அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் நண்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் நாஞ்சானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
அரசியல் கள நிகழ்ச்சி இணைந்திருக்கின்றோம். குறிப்பாக இன்று நான் உங்களிடம் கேட்க விரும்புகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், புலம்பெயர்ந்து வாழுகின்ற நாடுகளில் எங்களுடைய தமிழர் தரப்பினுடைய நிலைப்பாடுகள் தொடர்பாக, தமிழர்கள் தொடர்பான விவரங்கள், தமிழர்கள் தொடர்பான அந்த மக்கள் தொகை தொடர்பான விடயங்கள், இவை யாவுமே எந்த ஒரு நாட்டிலும் கூட சரியான வழியில் இல்லை இதுவரையில் என்ற விடயங்களை நாங்கள் இதற்கு முன்னர் ஒரு தடவை பேசிய ஞாபகம் இருக்கின்றது. கருத்து கணிப்பு இல்லை என்ற விடயங்கள். சுவிட்சர்லாந்தில் மக்கள் தொகை கணிப்பீடு ஒன்று நடைபெற்றது. அது தொடர்பான ஒரு ஆய்வு ஒன்று செய்யப்படுவதாக கூறப்படுகின்றது. இந்த விடயத்தை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். எங்களுடைய உறவுகளுக்கு விளங்கப்படுத்தீர்களா?
உண்மைதான். இது ஒரு ஒரு ரிப்போர்ட் ஒன்று தயாரிக்கிறார்கள். இதை வந்து என்னென்று சொல்வதென்றால் சொன்னால், சுவிட்சர்லாந்தில் இலங்கை மற்றும் தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்த மக்கள் தொகை குறித்த ஆய்வு, அதாவது தமிழர்கள் மற்றது இலங்கை இரண்டா சிங்களவர்கள். அது இதை யார் செய்கிறார்கள் என்று சொன்னால், சுவிட்சர்லாந்து அரசின் குடியேற்றத்திற்கான மாநில செயலகத்தின் சார்பாக என்றுதான் அது போட்டிருக்கிறார்கள். The study on the population of Sri Lankan and Tamil origin in Switzerland on behalf of the State Secretariat for Migration, S E M என்று இருக்கிறார். இவ்வா இந்த இவ்வாறான ஒரு ஆய்வு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டும் செய்யப்பட்டது. அப்போதும் பல தமிழ் குழுக்களை தமிழர்களை எல்லாம் அழைத்திருந்தார்கள். ஆய்வு அந்த அறிக்கை இறுதி அறிக்கை வருவதற்கு முன்னால் அதில் உள்ள திருத்தங்களுக்காக அழைத்திருந்தார். இப்போது அதாவது செப்டம்பர் ஐந்தாம் தேதி இது இந்த ஆய்வு கூட்டம் இடம்பெற போகின்றது. அதற்கு முதல் ஒரு டிராஃப்ட், அதாவது கடந்த வருடத்தின் கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டின் அறிக்கை கிட்டத்தட்ட இருநூறு பக்கம். அது பிரெஞ்சு மொழி, டச்சு, வெவ்வேறு மொழியெல்லாம் இருக்குது. அது இந்த அரசாங்கத்தின் ஆவணம். இப்ப வந்திருக்கிறது எண்பது பக்கம் பிரெஞ்சில தான் இருந்தது. அதை எனக்கு அதை இந்த விவகாரத்தில் வந்து சில தமிழ் அமைப்புகளை அவர்கள் அழைத்திருந்தார்கள். ஆஹ் அதாவது தமிழ் போரம் ஃப்ரிபர்க் என்ற ஒரு அமைப்பை சேர்ந்தவர்களும் அங்கு போயிருந்தார்கள். அவர்கள் அது தொடர்பாக தங்கள் கருத்துக்களை கூறலாம், அதில் மாற்றங்கள் திருத்தங்களை செய்யலாம், கட்டாயம் அது செய்ய வேண்டும் என்றால் அது ஒரு ஆவணம் வரலாறாக மாறப்போகும். அப்ப அதை என்னிடமும் கேட்டிருந்தார்கள். அது பிரெஞ்சில தான் இருந்தது. அப்ப நான் அதை திருப்பி இங்கிலீஷுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி எழுபத் அது எண்பது பக்கம் அதுல பார்த்தால் கன பிரச்சனை என்னன்னா, முதலாவது போர்த்துகீசர் வந்து இலங்கையை கைப்பற்றினார்கள் என்று கிடக்கு. போர்த்துகீசருக்கு முன்னால் இப்ப வரலாற்றை எழுத போர் வரலாறு என்று சொல்லுகிறார்கள். போர்த்துகீசருக்கு முன்னால் யார் இருந்தார் எவர் இருந்தார்ன்றது ஒன்றும் இல்லை. அப்ப வாசிக்கிறவனுக்கு என்ன தெரியும்? ஒரு இலங்கை இருந்தது என்றுதான் தெரியும். அங்க தமிழ் கிங்டம், தமிழ் அரசு இருந்தது, சிங்கள அரசு இருந்தது, கண்டி ராஜ்யம் இருந்தது, பண்டாரமண்ணியன் இருந்தார், சங்கிரியன் இருந்தார், ஒரு ஒன்றும் இல்லை. பேருந்து பிரித்தானியா வந்தது, டச் வந்தது, எல்லாம் போட்டிருக்கிறார்களே தவிர அப்ப அதே பிழை. அப்ப நான் அதை கூறி, அவர்களும் அதை குறித்து வைத்திருக்கிறார்கள். நான் கூறினேன் தவறு, நீங்கள் அல்லது அதை இதை வரலாற்றை அவர்கள் எழுத போகிறார்கள் என்று சொன்னால் வரலாற்றை நீங்கள் ஆவணமாக, அது இப்ப கண்டி அரசு இருந்தது, ஏன் நந்தி கொடி கூட இருந்தது, நீங்கள் அதற்குரிய ரிஃபரன்ஸை கொடுங்கள், அதற்குரிய மூலத்தை கொடுங்கள், இந்த கூட்டத்தில் அது தொடர்பாக பேசுங்கள் என்று கூறி. அடுத்ததாக வரலாறு சண்டை ஆரம்பித்தது, சுவிட்சர்லாந்துக்கு எத்தனை தமிழர்கள் வந்தார்கள், எப்போது ஆரம்பித்தார்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு முதலாவது தமிழர் அங்கு வந்து இறங்கினார் என்றெல்லாம் போட்டிருக்கு. பிறகு இந்த எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆடி பிளாக் ஜூலை எல்லாம் கொண்டு வந்து இந்திய இராணுவம் ஐபிகேஎஃப் எண்பத்தி ஏழு வந்தது என்றுட்டு அப்படியே தொண்ணூற்றி ஓராம் ஆண்டுக்கு பாயுது. அப்ப இந்திய இராணுவத்துக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையிலான சண்டை, அதில் மக்கள் கொல்லப்பட்டார்கள், அதெல்லாம் இருட்டடிப்பு செய்தாச்சு. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அதுக்கு இடையில அந்த பேச்சுவார்த்தை நோர்வே எல்லாம் போட்டுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சண்டைக்கு பிறகு மஹிந்த ராஜபக்ஷ வந்து இந்த சண்டைக்கு பாகிஸ்தானும் சீனாவும் உதவியதுக்கு நன்றி தெரிவித்தார் என்று போட்டு. அதே மஹிந்த ராஜபக்ஷ இந்த போரை இந்தியாவினை போரைத்தான் நாங்கள் நடத்தினோம் என்று கூட கூறியிருந்தார். அதை மறைச்சாச்சு. ஏனைய நாடுகள் இதில் உதவி செய்ததை மறைச்சாச்சு. அப்ப நான் சொன்னது என்ன சொன்னால், ஒன்று போட சொன்னால் எல்லாத்தையும் போடுங்கள், இல்லாட்டி அந்த சீனாவையும் பாகிஸ்தானையும் தூக்குங்க. என்றால் எங்களை நீங்கள் உங்களோட நலனுக்காக எங்களை பகையாளியாக்காதீர்கள். என்னென்று சொன்னால் அந்த அந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அறிக்கையை நான் பார்த்தேன். அதில் எந்தெந்த தமிழாக்கள் பங்கு பெற்றார்கள் என்ற பேரும் கீழே போட்டுக்கிறாங்க. நீங்க பார்க்கலாம், நான் வேணுமென்று அனுப்புறேன் யார் யார் அதுல பங்கு பெற்ற அந்த டிஸ்கஷன்ல இருந்து. அப்ப இதிலும் வரப்போகுது. அப்ப தமிழர்கள் ஆதரவோட தான் இந்த எழுதினமென்று நாளைக்கு அவங்க சொல்லுவாங்க, பிள்ளையா எழுதி போட்டு. அப்ப அதுல வந்து நாங்கள் திருப்பி ஒன்றும் கதைக்கல. சரி, அதுக்கு அங்கால பார்த்தால் இலங்கையில இப்ப சுவிட்சர்லாந்துல தொண்ணூத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி அஞ்சு வீ தொண்ணூறு தொடக்கம் தொண்ணூத்தி அஞ்சு வீதமானாக்கள் தமிழாக்கள் என்றும் மிகுதிதான் சிங்களாக்கள் என்று சொல்லியும், எத்தனாயிரம் எத்தனாயிரம் பேர் வந்தார்கள், எத்தனாயிரம் பேர் திரும்பி போனார்கள் என்றெல்லாம் ஒரு கணக்கு வாரியா போட்டு, பிறகு வந்து ரிலிஜன் அதான் ஹிந்து தான் போறோம், சைவம் என்று போடையில அது பதிவு செய்தது என்னவோ தெரியல. அடுத்ததுதான் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் என்னென்றால், சாதி ரீதியாக தமிழர்களிடம் சாதி பிரச்சனைகள் இருக்கிறது என்றும் நாற்பத்தி எட்டு சாதி இல தமிழ ஈழத்துல இருந்த இல அதாவது வடக்குல தமிழர்களிடம் இருந்தது நாற்பத்தெட்டு. எனக்கே ஒரு ஆச்சரியம், நாற்பத்தெட்டு சாதி அங்க இருந்ததான். அதுல போடுறாங்கல்ல, இப்ப மரக்கறி சாப்பிட்றவ, மற்றது மச்சம் சாப்பிட்றவ, சுத்தமா இருக்கிறா, அப்படி எல்லாம் பிரிச்சு போட்டு பிறகு வந்து சொல்றான் என்ன என்று சொன்னால், ஆஹ் அதாவது புலம்பெயரும் போது சாதிய அடிப்படையில் தான் புலம்பெயர்ந்தார்களாம். அதிலும் வந்து பிரித்தானியாவிலும் கனடாவிலும் உயர் சாதியினரும் ஏனைய நாடுகளில் தாழ்ந்த சாதியினரும், அதாவது டயஸ்பொராக்கிலேயே சாதி பிரச்சனையை கிளப்புறான் சுவிஸ்காரன். எனக்கு தலை சுத் அப்ப நான் உடனே சொன்ன, இந்த இப்ப சாதிய இல்லை என்று சொல்லணும்னா நீங்கள் அதை பேசுறதை தவிர்க்கணும், ஆவணங்கள்ல பதிவு செய்யறதை தவிர்க்கணும், ஒரே மக்கள் என்று நீங்கள் அதை விட்டுக்கணும், அந்த வரலாற்றை நீங்கள் விடுங்கோ. அதை விட்டு விட்டு உண்மையில் அதுக்கு ஆதாரம் எங்க இருந்து எடுத்தாங்கள் என்று தெரியும். ஆதாரம் இருக்கா? இல்லை. இப்ப அண்ணன் கனடாவுக்கு போயிருப்பான், தம்பி சுவிசுக்கு போயிருப்பான், அக்கா பிரித்தானியாவுக்கு வந்திருப்பா, தங்கச்சி பிரான்சுக்கு போயிருப்பா. என்னென்று நீங்கள் அதை அங்க உயர் சாதியின போனவன், இங்க தாழ்த்த சாதியின போனவன் என்று யார் உனக்கு சொல்லி தந்தது? அவர்கள் சொன்னாங்கன்னா இதுக்கு முதலாவது ஒரு கூட்டம் ப்ரீ மீட்டிங் நடந்தது என்று சொல்லி, அப்ப அவைகள் இலங்கைக்கு ஒரு குழுவை அனுப்பினவையா இந்த அறிக்கைக்கு தகவல் சேகரிக்கிறது. இலங்கைக்கும் போயிருக்கிறாங்க, அங்க இருந்தும் கொஞ்சம் தகவலை கொண்டு வந்திருக்கிறாங்க. அடுத்தது இன்னொரு ஆச்சரியம் என்னென்றால், இரண்டாம் தலைமுறை இப்ப வாழ்ற, அதாவது இங்க வந்தாக்கள் அவேண்ட பிள்ளையர், அவேண்ட பிள்ளைகளுக்குள்ள சாதி வந்து தாயகத்தில ரெண்டாம் தலைமுறை பிள்ளைகள்ல நாற்பது வீதம் தான் அந்த சாதிகளை நம்புதண்டு, அதை கடைப்பிடிக்குதுண்டு. ஆனால் சுவிஸ்ல வந்து அறுபது வீதமான இளைஞர் இளைஞர் சாதியை தான் தூக்கி பிடிக்கணும் வேண்டும் போடுறான், அது தலை சுத்தி. அப்ப நான் கேட்டேன், சரி ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இயக்கம் இருந்தது, ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அறிக்கை எனக்கு வேணும், இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தானே, எனக்கு நான் இதை பார்த்து உங்களுக்கு பார்த்தோன்னே எனக்கு ரெண்டாயிரத்தி ஏழு வேண்டும் என்று தந்தாங்க. அது வேற மொழியில வந்தது. பேரு திருப்பி நான் பிரெஞ்சில வேணும் என்று கேட்டு பேரு பிரெஞ்சில எடுத்து பேருந்து அதை திருப்பி டிரான்ஸ்லேட் பண்ணினான். ஆஹ் அது இரு இருநூறு பக்கம். அதுல நீ நாற்பத்தெட்டு சாதின்னு போட்டிருக்கிறான். ஆனால் அதுல போட்டிருக்கிறான் என்னன்னு சொன்னால், சாதி இப்ப இளைஞ இளைஞர் மட்டத்தில இல்லாமல் போய் கொண்டு வருகிறது. அதுல இந்த புலம்பெயர் தேசத்துல வெவ்வேறு சாதியா இருக்கிறன்றெல்லாம் போட இல்லை. இந்த அதாவது டயஸ்போராக்கள சாதி பிரச்சனையை கிளப்புற புரளி ஒன்றும் அந்த ரெண்டாயிரத்தி ஏழுல இல்லை.
ரெண்டாயிரத்தி ஏழுல கிங்டம் என்று போட்டிருக்கிறான். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ரிப்போர்ட்டை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி ஏழுல அவன் என்ன போட்டிருக்கிறான் என்று சொன்னால், கிறிஸ்துக்கு முன் ஆறாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் இந்த பிரதேசம் இன்று இரண்டு முக்கிய இனக்குழுக்களின் உறுப்பினர்களால் வசிக்க தொடங்கியது. சிங்களவர்கள், வட இந்தியாவைச் சேர்ந்த இந்தோ ஆரியர்கள் மற்றும் தமிழர்கள் என்று சொல்லியும், தீ தீவின் வரலாற்றின் பல்வேறு பதிப்புகளின்படி இலங்கை வெவ்வேறு ராச்சியங்களின் வாரிசுரிமை மற்றும் சகவாழ்வை கண்ட கொண்டதாக தெரிகிறது என்று போடுறான். அத அப்ப இந்த கிங்டத்தை போட்டிருக்கிறான், சிங்களவர் வேற இடத்திலிருந்து வந்தது என்று போட்டிருக்கான். இப்ப அது எல்லாத்தையும் இல்லாம செய்து, அப்ப ஏதோ ஒரு விதத்துல இந்த வரலாற்றை மாற்றதான் இருக்கு. இப்ப நான் இவ்வளவு பிரச்சனைகளையும் சொன்னேனா, இவ்வளவு பிரச்சனைகளையும் நீங்கள் பேசுங்கோ, கதையுங்க. அவன் செய்யாட்டியும் நாங்கள் தமிழர்கள் இதை கேட்டோம் என்று ஆவணப்படுத்துங்கள். இது பிழையான தகவல், நாங்கள் ப்ரொடெஸ்ட் பண்ணுவோம் என்று சொல்லுங்க. முதலாவது என்னன்னு சொன்னால், இப்ப அவன் அந்த அறிக்கையில் சங்கிலிய மன்னன் இருந்தார், நந்திக்கொடி இருந்தது, எங்களுக்கு ஒரு ராச்சியம் இருந்தது வந்தால் அது எங்களுக்கு ஒரு ஆவணம். ஏன்னா சுவிஸ் அரசு தான் அதை ஸ்டாம்ப் பண்ண போகும், எல்லா நாட்டுக்கும் போப்போம். ஆனால் இப்ப இத்தனை அமைப்புகள் இருக்கிறார்கள், இவ்வாறான தவறுகள் எல்லாம் இடம்பெறுகின்ற போது என்ன செய்து கொண்டு இந்த இளைஞர் எல்லாம் இருக்கிறார்கள். அன்றைக்கு இதே இந்த சுவிஸ்ல தான் சொன்னார்கள், முன்னூறு பேர் கொண்ட ஒரு இளைஞர் குழு இருக்குதுன்னு சொல்லி, முன்னூறு பேர். எனக்கே ஒரு ஆச்சரியம், அவர்கள் அப்படி இயங்குகிறார். ஆக அவர்கள் செய்வது மரபு திங்களுக்கு வந்து பொங்கி விட்டு போவது. நீங்கள்லாம் இதுகளை போய் கதைக்க வேணும். நீங்கள் இப்ப உங்கள தான் இன்டர்நேஷனல் ரிலேஷன் படிச்சவங்க இருக்கிறாங்க, ஃபாரின் அஃபேர்ஸ் படிச்சவங்க இருக்கிறாங்க, லோ செய்தவங்க இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் இருக்கிறீங்கள். நீங்கள் இப்படியான எடுத்து அப்ப இதை யார் மனிப்புலேட் பண்ணது? யார் இந்த கடை இந்த தகவல்களை குடு இப்படி பிள்ளையா எல்லாம் கொடுத்து இந்த இது வரப்போகுது, இது ஆவணமா வரப்போகிறது. இப்ப ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு செய்தாண்டா இத்தனை வருஷத்துக்கு பிறகு இப்ப செய்கிறாங்க, கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷத்துக்கு பிறகு செய்கிறாங்க நினைக்கிறேன், பதினெட்டு வருஷம். அப்ப இனி ஒரு பதினெட்டு இருபது வருஷத்துக்கு இதுதான் ஆவணமா இருக்க போகிறது. கனடாவில் இருக்கிற உயர்ந்த ஜாதி, இங்க இருக்கிற ஒரு தாழ்ந்த ஜாதி, அமெரிக்காவில் இருக்கிற அந்த ஜாதி என்றுதான் வரப்போதுண்டா. இனி ஜாதி சண்டை எங்க வரப்போது கொண்டு வர போறான் சுவிஸ்காரன் என்று சொன்னால் டயஸ்போராக்க
இந்த இடத்துல அமைப்புகளை குறை சொல்ல முடியாது, அவர்களிடம் கேட்டால் தானே அவர்கள் போய் அதை சரியாக செயல்படுத்த முடியும் இல்லையா?
அவன் கூப்பிடுறான். உங்கள் நீங்கள் இதுக்குத்தான் புலனாய்வு தகவல் தேவை என்று சொல்றது. நீங்கள் தெரிஞ்சு என்னென்ன எங்கெங்க நடக்குது என்று பார்க்கணும். நீங்கள் பிறகு டயஸ்போராவில் இருந்தால் நீங்கள் பொங்கலுக்கு வந்து பொங்கி விட்டு சாப்பிட்டுட்டு படத்தை எடுத்து போட்டுட்டு போய் படத்தை நிறுத்தி கொள்றது இல்லை. மனித உரிமைகள் ஆணைக்குழு வந்தா முன்னுக்கு போய் கொடியை பிடிச்சு கொண்டு போய் நிக்கிறது இல்லை. அவங்களோட பாராளுமன்றத்துக்கு ஊடுருவுங்கோ, அங்க கதையுங்கோ, அவங்களோட பேசுங்கோ. அதை விட்டுட்டு ஏன் இதுக்கு முதலே கதைச்சிருந்தோம், இந்திய அதிகாரிகள் வரும்போது தமிழ் ஈழத்தமிழ் மக்கள் மீனவர் பிரச்சனை தொடர்பாக யாராவது பேதம் இருந்திருக்கிறாங்களா? இல்ல தானே. அப்ப இது சரி அங்கதான் விடுக்கும், இது இது உங்க சுவிஸ்ல நடக்குது, இதே மாதிரி தான் மற்ற நாடுகள். இப்ப இது ஒன்று கலந்துரையாட வந்தபடியே நான் கண்டது. இதை விட எத்தனை இருக்கு, எத்தனை எத்தனை நாட்டுல
நீங்கள் கூறிய விடயத்தில் சாதாரணமாக நீங்கள் பார்த்தீர்கள் ஒரு விடயத்தை போடும் பொழுது அதற்கான ஆதாரங்களை அங்கே உள்ளடக்குவார்கள். இப்ப நீங்கள் கூறிய இந்த சாதிய விடயங்கள், விழுக்காடுகள் தொடர்பாக வேறு வேறு நாடுகள் என்ன ஆதாரங்களோட இந்த அறிக்கையை தயாரித்திருக்கிறார்கள்?
பலவற்றுக்கு ரெஃபரன்ஸ் போட்டிருக்கிறார்கள். எனக்கும் என்னென்று சொன்னால் கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு பக்கம் இன்டீரியம் ரிப்போர்ட், அதுக்கு முந்தினது இருநூறு பக்கம், வேற லாங்குவேஜ். இது ஒரு குழு செய்ய வேண்டிய வேலை. நான் ஒரு தனி ஒரு ஆள், என்னால் இந்த கெப்பாசிட்டிக்கு, அதுவும் எனக்கு தந்தது கிட்டத்தட்ட மூன்று நாலு நாட்களுக்கு முதல், என்னட்டா அஞ்சாம் தேதி டெட்லைன், நான் அதை பார்க்க வந்தது முதலாம் தேதி, கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள். அதுக்குள்ள இந்த வேலை இந்த வேலை எல்லாத்தையும் பார்த்து எனக்கு இருக்கிற நேரத்துக்குள்ள தான் இதை செய்தேன். நான் என்ன கேட்கிறேன் என்று சொன்னால், நீங்கள் எல்லாம் என்ன செய்கிறீர்கள்? இந்த முன்னூறு பேர் இருக்கிறீங்க, ஒரு அஞ்சு பேர் கொண்ட குழுவை அமைச்சு வட்டிவா அக்கு வேற ஆணு வேறையா அலசி யாரே இல்லாத உங்களால உங்களால எத்தனாயிரம் பேர்? ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ரிப்போர்ட்ல போட்டிருக்கலாம் நாற்பதனாயிரம் தமிழர்கள் சுவிஸ்ல இருக்கிறீங்க. இப்ப எத்தனாயிரம் பேர் இருப்பீங்க சொல்லுங்க பாப்போம். அப்ப அங்க இருக்கிற உங்களால ஒரு பத்து பேர் பத்து பேர் ஒரு இளைஞர்கள் சேர்ந்து நீங்கள் ஒரு பத்து நாளை ஒதுக்கி இருபது வரைக்கும் இருக்க போகுது இந்த ரிப்போர்ட். இது ஒரு சின்ன உதாரணம்.
இதனுடைய நோக்கம் என்னவாக இருக்கின்றது என்று சிந்திக்க தோன்றுகின்றது. ஏன் இவ்வாறு அதை நீங்கள் கூறினீர்கள், இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு எழுதியதிலும் இப்பொழுது எழுதுவதிலும் வித்தியாசம் பெறுகின்றது என்று கூறும் பொழுது, அதாவது சரியாக இருந்த விடயத்தை அது இல்லாமல் ஆக்கி கொண்டு இதை திருவுபடுத்துவது போல் தெரிகின்றது. என்னுடைய நோக்கம் என்னவாக இருக்கும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்?
இதனுடைய நோக்கம் என்னென்று சொன்னால், தமிழர்களுக்கு உரிய அடையாளத்தை அழித்து விடுவது. இப்போது இந்த சுவிஸ்ல வந்து சுவிஸ் அரசு ஏதோ ஒரு வகையில் இலங்கை அரசுடன் தமிழர்களுக்கான ஒரு நல்லிணக்க பாடை பாட்டுக்கான முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறது. சுவிஸுக்கும் இலங்கைக்கும் இடையிலான வர்த்தகம் வந்து அதே ரிப்போர்ட்டில் தான் எழுதியிருக்கிறது. முதல் எழுபத்தி ஒரு பில்லியன் டாலர்களாக இருந்தது, இப்ப நூற்றி நாற்பது பில்லியன் மில்லியன் சாரி எழுபத்தொரு மில்லியன் டாலர்களாக இருந்தது, இப்ப நூற்றி நாற்பத்தி அஞ்சு மில்லியன் டாலர்களாக, அதாவது டபுள் ஆகி இருக்கின்றது. அப்ப அவர்களோட வர்த்தகம் டபுள் ஆகி இருக்கின்றது. அப்ப எல்லாம் அந்த இலங்கையின் ஒரு வர்த்தக நலம் சார்ந்து அதற்கு தமிழர்களை பலியிடுவது. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், தமிழர்கள் நாங்கள் பலமாக இருக்கிறோம். முன்னர் கூப்பிட்ட போது போல இந்த முறை பல குழுக்களை அவங்க கூப்பிட, நீங்கள் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ரிப்போர்ட்டை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் பல குழுக்கள் இருக்கிறார்கள். இந்த முறை கல பலரை கூப்பிடவில்லை. ஏன் தெரியுமோ? தலைவர் இருக்கிறார் என்ற ஒரு புரளிய கிளப்புற ஒரு குழு, தலை அந்த துவாரகா வந்துட்டான்ற இன்னொரு புரளிய குழு கிளப்புற குழு. உங்களோட கிரெடிபிலிட்டியை நீங்கள் இழந்துட்டீங்க. பொய்யும் புரட்டர்களும் என்றுதான் அவங்க யோசிக்கிறாங்க. வெள்ளக்காரனுக்கே தெரியும் தேசிய தலைவர் தந்த தாயகத்தை விட்டு எங்கும் செல்ல மாட்டார். அந்த வெள்ளக்க அவன் அவருக்கே தெரியும். நீங்கள் தலைவரை தலைவராக ஒளிச்சிருக்கிறார், தீவில இருக்கிறார், தீவு கங்கால இருக்கிறார் என்று புரளிய கிளப்பினா உங்களுக்கு இப்படியான ஆவணம் செய்ய கூப்பிடுவானோ? இழந்துட்டீங்க. அதாவது ஒரு சில மூடர்களால முற்று முழு முழு தமிழ் குழுக்களையும் அவங்க இப்ப கருத்தில் எடுக்காத ஒரு நிலைக்கு வந்து விட்டு வந்து வந்ததாகத்தான் தெரிகிறது. இந்த இலங்கையில போய் தகவலை திரட்டி இருக்கிறார்கள். இங்கும் ஒரு சிலரை கூப்பிட்டு இருக்கிறார்கள். அந்த ஒரு சிலருக்கு தான் இப்போது இவ்வளவு திருத்தங்களையும் கொடுத்திருக்கிறோம், இவ்வளத்தையும் செய்யுங்கள் என்று. நான் இங்க பிரித்தானியாவில் இருக்கிறேன், இங்க சுவிசில் எத்தனாயிரம் பேர் இருக்கிறீங்க, விளக்கு கொளுத்துறீங்க, எத்தனை கோடியை நீங்கள் செலவழிக்கிறீங்க. இந்த இதுக்கு காசு கொடுக்கிறவர்களை யோசிப்பாங்க, எவ்வளவு ஒரு நாசத்தை செய்கிறாங்க என்று. இப்படியான தெருக்கூத்துகளுக்கு காசை கொடுக்கிறார்களே, அவர்கள் எவ்வளவு நாசத்தை எங்களுடைய இனத்துக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது இப்படியான ஒரு நிகழ்வு, இப்படியான ஒரு இதழுக்கு ஒரு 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 குழுவையாவது காசை கொடுத்து நீங்கள் வச்சு உங்களோட வரலாற்றை சரியாக பதிவு செய்யலாம் தானே. இப்ப அவ இது சுவிஸ் அரசு வெளியிட்டதென்றா கண்டிய பண்டாரவன்னியன் சங்கிலி என்ற இதுகளை வெளியிட்டிருந்தா அதே நாங்கள் ஆவணமா வச்சு அங்காளமா போகலாம், சுவிஸ் அரசின் ஆவணம் என்று சொல்லி. அதிலே அதே அவன் இப்ப மறைச்சிட்டான்டா, மறைச்சது மறைச்சதுதான். நீங்க நீங்க யோசிக்கிறத பார்த்தா இது நாங்கள் இதுக்கு மேல எதுவும் செய்ய முடியாது. அதுதான்
என்ன செய்வது நாங்கள்? அதான் நான் திருப்பி திருப்பி கூறுவது ஒன்று ஒன்றுதான். தமிழர்கள் தவறளித்துக் கொண்டு நாங்கள் மற்றவர்களை குறை கூறுவதற்குத்தான் முன் நிற்கின்றோம். இதுதான் என்னால் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றது. நானும் இது தொடர்பாக இவ்வளவோ யோசிச்சு யோசித்து பார்ப்பேன், ஆனால் சரியான ஒரு பதிலை கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே நாங்கள் இந்த விடயத்தை பேச வேண்டும், மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த விடயங்களை இங்கே என்று பேசியிருக்கிறீர்கள், நீங்கள் அந்த தகவலை தந்திருக்கிறீர்கள். தொடர்ச்சியாக நாங்கள் கூறுவது போல் இது யாருக்காகவோ ஒரு தனி நபருக்காகவோ ஒரு தனி அமைப்புக்காகவோ நாங்கள் இந்த விடயங்களை பேசவில்லை. தமிழ் மக்களுக்காக சரியாக செயல்படுத்த வேண்டும், இல்லை என்றால் அதை நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும், அவ்வளவுதான். இந்த கடந்த தேர்தலில் பாருங்கள் நடந்த விடயங்களை நாங்கள் சுட்டிக்காட்டியிருந்தோம், அவ்வளவுதான். இதில் வேற எங்களுக்கு பிடித்தவர் அல்லது எங்களுக்கு தெரிந்த அமைப்பு அப்படியெல்லாம் ஒன்றுமே. ஊடகம் ஊடகமாக செயல்படுவதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கின்றது என்று கூறிக்கொண்டு நன்றி அரசோர்களே. இன்றைய நிகழ்ச்சி இணைந்து சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுடைய ஆய்வு தொடர்பாக ஆவணம் ஒன்று தயாரிப்பது தொடர்பான விடயங்களை நீங்கள் உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.